நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலையா அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுறது இருந்தால் மறக்காமல் ஒரு லைக் போட்டு போங்க இந்த வீடியோவுக்கு. நீங்கள் என்ன செய்தியை பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஆப்பு, பாயிண்ட் பை பாயிண்டா சொன்ன அண்ணாமலை, அதிரும் அரசியல் களம். நேத்து அண்ணாமலை அவர்கள் வந்து பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நான் நான்கு விதமாக பிரிச்சுக்கிட்டேங்க. ஒன்று, திமுகவினுடைய அவதூறுகள். ரெண்டு, மோடி பேசிய உண்மை. மூன்று, என்னுடைய அரசியல் களம் என்ன, என்னுடைய எதிர்பார்ப்பு என்ன. நான்கு, அதிமுக பாஜக கூட்டணி நிலைக்குமா நிலைக்காதா. இந்த நான்கு விஷயங்களை தான் தொகுத்து அண்ணாமலை அவர்கள் பேசினதாக நான் நினைக்கிறேங்க. ஆடா, பீகார்ல மோடி அவர்கள் பேசின விஷயத்தையும் அதுக்கு அண்ணாமலை தந்த விளக்கத்தையும் நாம நேத்தே பேசிட்டோம். அதனால அதை பேச தேவையில்லை. ரெண்டாவது, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், சிறப்பு வாக்காளர் திருத்தம். அதை எந்த அரசியல்வாதியாலும் தடுக்க முடியாது, எந்த ஆட்சியாளர்களாலும் தடுக்க முடியாது. ஆளுங்கட்சியா இருக்குதே, இங்கெல்லாம் எப்படி தான் வாக்காளர் சிறப்பு திருத்தத்தை செய்ய முடியும்? ஆளுங்கட்சியா இருந்தால் தடுத்துடலாம் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அரசியல் அமைப்பு சட்டப்படி அப்படி தடுக்க முடியாது. தடுத்தான்னு வச்சுங்களேன், அவங்க அரசியலமைப்பு சட்டப்படி பதவி பிரமாணம் ஏற்றிருக்கிறாங்க. அந்த பதவி பிரமாணத்திலேயே சொல்லியிருக்கிறாங்க, அரசியலமைப்பு சட்டத்தை மதிப்பேன், ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், அதற்கு எதிராக செயல்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி செயல்பட்டார்கள் என்றால் அவ்வளவுதான், அமைச்சருடைய பதவியும் இருக்காது, அவங்களே நியாயமா ராஜினாமா பண்ணிட்டு போலாம். அப்படி இல்லையா, ஆட்சியை கலைச்சிட்டு ஜனாதிபதி இருக்காங்க இல்லையா, அவங்க தலைமையில நாம ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நம்ம நடத்திட்டு போலாம், இல்ல தேர்தலை சந்திச்சுட்டு போலாம். அரசியலமைப்பு சட்டமானது அதற்கான வழியை தருது அப்படின்னு சொன்னாங்க. அதனால எந்த ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, இந்த வாக்காளர் சிறப்பு திருத்தத்துக்கு எதிராக செயல்பட முடியாது. அதனால தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பூத்துக்கும் ஒரு அதிகாரியை திமுக அரசாங்கம் நியமித்துத்தான் ஆகணும். ஆட்சியில் இருக்கிறோம், அதிகாரத்தில் இருக்கிறதுக்காக இந்த சிறப்பு திருத்தத்துக்கு எதிராக செயல்பட முடியாது, ஒத்துழைக்காம இருக்க முடியாது. தலைமை தேர்தல் ஆணையத்துக்கு அதிகாரம் இருக்கிறது. அரசியலமைப்பு சட்டப்படி அமைச்சர் பதவியும் இருக்காது, ஆட்சியும் இருக்காது, பார்த்துக்க அப்படின்னு நம்ம அண்ணாமலை அவர்கள் தெளிவா சொன்னாரு. இந்த வாக்காளர் சிறப்பு திருத்தமானது இப்ப நடக்குது, கிட்டத்தட்ட எட்டு முறைக்கு மேல நடந்தாச்சு. ஏன் தேர்தல் நெருக்கத்துல செய்யறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்க. ஆனால் இந்த தேர்தல் நெருக்கம் என்றாலும் ஒரு மாத கால அவகாசம் தராங்க. அதனால இந்த வாக்காளர் பட்டியலை சிறப்பு திருத்தம் செய்வதற்கு ஒரு மாத காலமே அதிகம்தான்.
ஏன்னா பல மாநிலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா சாதி வாரியான மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு ஒரு மாத காலம் தான் அவகாசம். ஆனா வாக்காளராக உங்களை பதிவு செய்து கொள்ள வேண்டும், இல்ல உங்க பேர் இருக்குதா இல்லை என்பதை பற்றி பார்க்கணும், இல்ல புதுப்பிக்கணும், இந்த மாதிரி விஷயத்துக்கு ஒரு மாத காலம் என்பது அதிகம்தான். திமுக அரசாங்கமானது இரட்டை பதிவுகளை அதிகமாக வச்சிருக்காங்க. சிட்டியில ஒன்று, கிராமத்துல ஒன்றுன்னு சொல்லிட்டு. அதனால நம்ம வாக்குகள்லாம் காலி ஆயிடுமே என்பதற்காக பயப்படுறாங்க. அப்படி பயந்து இதை நடத்த விடாம தடுத்தாங்கன்னா அவங்க ஆட்சிக்கு தான் ஆப்பு அப்படின்றத தெல்ல தெளிவாக அண்ணாமலை சொன்னாரு. ஆனா நாம இதெல்லாம் பேச வரல. முதல்ல அண்ணாமலை அவர்கள் சொல்லுகின்ற பாயிண்ட்டை நீங்க கேட்டு வாங்க.
நேத்து நம்முடைய ஐயா முத்துராமலிங்க தேவர் ஐயாவுடைய நினைவிடத்துல கோவில்ல பல அரசியல் சம்பவங்களை நாம பார்த்தோம். யார் வந்தார்கள், யார் போனார்கள், யார் என்ன பேசினாங்க, அதற்கெல்லாம் பதிலடி என்ன கொடுத்தாங்க அப்படின்னு எல்லாமே நாம பார்த்தோம். ஆனால் என்னை பொறுத்தவரை நானும் ஆவலோடு காத்து கொண்டிருக்கின்றேன்.
அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாரு பாத்தீங்களா? நம்ம ஐயா முத்துராமலிங்க தேவர் ஐயாவுடைய குரு பூஜையில என்ன நடந்தது என்பதை பற்றி அண்ணாமலை அவர்கள் சுட்டி காட்டுறார் முதல் விஷயத்துல. அதனால அண்ணாமலை என்ன சொல்ல வர்றாருன்னு கேட்டீங்கன்னா, இப்ப இருக்கின்ற கூட்டணி அப்படியே இருக்குமா இல்ல உடைஞ்சு போயிடுமா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஏன்னா உங்களை போலத்தான் நானும் இந்த கூட்டணி எப்படி போக போகுதுன்னு சொல்லிட்டு பாஜக தொண்டனாக எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். ஆனால் அதை தாண்டி அண்ணாமலை சில வார்த்தைகளை சொல்லுவாரு. நம்ம வேலை வெட்டிலாம் விட்டுட்டு பாஜக கட்சியில இணைஞ்சிருக்கிறோம். எதுக்கு தெரியுமா? தூய்மையான அரசியல், ஊழல் இல்லாத ஆட்சி, நேர்மையான மக்களுக்கான தொண்டு, இது அமித்ஷாவும் மோடியும் தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அதற்கான ஒரு கூட்டணி அமையும் என்று நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்ல, இன்னும் இந்த கூட்டணி வெற்றி பெறும் என்று நான் நினைக்கிறேன். எதிர்காலத்துல வந்து பாத்தீங்கன்னா வேற மாதிரியான நிகழ்வுகளும் நடக்கலாம். பொறுமை காப்போம், இன்னும் காலம் இருப்பதாக நினைக்கிறேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்லுவாருங்க. அதனால தேவர் குரு பூஜை விழாவில் நடந்த விஷயத்தை வைத்து பார்க்கின்ற போது அதிமுக பாஜக கூட்டணி நிலைக்கும் என்று சொல்வதற்கெல்லாம் வாய்ப்பில்லை அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. அது மட்டும் இல்ல, தவெக அதிமுக கூட்டணிக்கு வருமா என்ற கேள்விக்கு அதை பற்றி நான் பதில் சொல்ல போறதில்ல அப்படின்னு சொல்லிட்டார். ஆனா இப்பதான் பதில் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்னாரே அன்றி, ஆனால் கடந்த கால பேட்டிகள்ல அண்ணாமலை என்ன சொன்னார் தெரியுமா? நம்ம விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் கொள்கை எதிரின்னு சொல்றாரு, பாசிசம் என்று சொல்றாரு. அப்படி சொல்லும் போது எப்படி பாஜக கூட்டணி வைப்பார், இது சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. எடப்பாடி பழனிசாமி தவெக கூட்டணிக்கு வரும் என்று எதிர்பார்க்கின்ற பொழுதும் வருவாங்க அப்படின்னு வெளிப்படையாக எடப்பாடி சொல்லுகின்ற போதெல்லாம் சாத்தியம் இல்லை என்று சொன்னார். ஆனா அமித்ஷா வந்து பாத்தீங்கன்னா தவேகாவை கூட்டணிக்குள்ள கொண்டு வருவது கூட்டணி கட்சிகளுடன் கலந்து ஆலோசித்து நாங்க முடிவெடுப்போம் அப்படின்னு சொன்ன பிறகு அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அதை பற்றி நான் கருத்து தெரிவிக்க போறதில்லை அப்படின்னு சொல்றார். சோ அண்ணாமலை அவர்களுடைய பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப இருக்கின்ற கூட்டணி நிலைக்காது என்பது அண்ணாமலை எண்ணம். ரெண்டாவது, ஊழல் இல்லாத ஒரு ஆட்சி, நேர்மையான ஒரு ஆட்சி இன்னும் கூட மோடி தருவாரு, அமித்ஷா தருவார் என்று நான் நம்புறேன். அதுக்காக தான் வேலையை விட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை போறதுனால அண்ணாமலை இந்த அதிமுக பாஜக கூட்டணியை விரும்பலன்றது நல்லாவே தெரியுதுங்க. ஏன்னா ஊழலற்ற ஆட்சி தருவதற்கு ஒரு கூட்டணி அமையும் என்று நான் இன்னும் நம்புகின்றேன் அப்படின்னு சொல்றார். அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியுடன் பாஜக கூட்டணி போட்டுக்கிட்டு எப்படா நல்லாட்சி கொடுக்க முடியும்? அதிமுக ஆட்சியில ஊழலே நடக்கலையா? இல்ல எடப்பாடி பழனிசாமி ஊழலே செய்யலையா? அதனால ஊழல் கரைப்படைந்த இந்த அதிமுகவுடன் பாஜக கூட்டணி இருப்பதை நான் விரும்பல. தூய ஆட்சி வேண்டும் என்றால் அதற்கென இன்னொரு கூட்டணி அமையும் என்பதை அவர் பேட்டியிலே சொல்றாருங்கோ. ஆனாலும் அமித்ஷா வந்து இந்த கூட்டணியை அமைத்திருப்பதனால வாய மூடின்னு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ரெண்டாவது ஒரு பாயிண்ட் என்ன சொல்றாருன்னு கேட்டு வந்துருங்க.
ஆனா அரசியல் கட்சியில யாருமே கன்னு வச்சு அரசியல் கட்சியில இருக்க வைக்க முடியாதுங்கண்ணா. இதெல்லாம் வாலண்டரி மெக்கானிசம். எங்களுடைய கை காசை செலவு பண்ணி நாங்க அரசியல் இருக்கோம். எங்களோட சொல் கேள்வி கேட்டீங்க கேள்வி கேட்டீங்க பதில் சொல்றதுக்கு வெயிட் பண்ணணும்.
இஷ்டம் வந்தா இரு, இல்லைன்னா போ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு உன்னால போக முடியாது. ஏன்னா அமித்ஷாவை பகைச்சு கொள்ள முடியுமா? மோடியை பகைச்சு கொள்ள முடியுமா? அதனால விருப்பம் இருக்கோ இல்லையோ, உனக்கு பிடிச்ச கூட்டணி அமையுதோ இல்லையோ, நீ பாஜக கூட்டணி தான் இருக்கணும் அப்படின்னு அமித்ஷா சொன்னான்னா என்ன பண்ணுவே அப்படின்றதுக்கு தான் யாரையும் துப்பாக்கி வச்சு மிரட்டி கட்சியில இருறான்னு சொல்ல முடியாது. ஏன்னா எங்க கை காசை போட்டு நாங்க கட்சிக்குள்ள வேலை பார்த்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்ல, என்ன மாதிரியே பல பேர் வாழ்க்கையை தொலைச்சிட்டு மோடி மீது நம்பிக்கை வச்சு, அமித்ஷா மீது நம்பிக்கை வச்சு இந்த இடத்துல நல்லாட்சி கொடுப்பாங்கன்னு நம்பிக்கிட்டே இருக்கிறோம். பெரிய மாற்றம் வரும் என்று எதிர்பார்க்கின்றோம். எங்களுடைய எண்ணமெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழகத்தில் ஒரு நல்லாட்சி வேண்டும் அப்படின்னு நம்ம அண்ணாமலை சொல்லுவார். பிடிச்சிருந்தா இந்த கட்சியில் இருப்போம், இல்லைன்னா விட்டுட்டு வேலை வெட்டியை போய் பார்ப்போம், ஆடு மாடு மேய்ப்போம். அதனால அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறண்டா, எப்பா தயவு செய்து எதுவும் பேசி தொலைக்காதடா, டேய் இப்ப கட்சி விட்டு போவாதடா, கூட்டணிக்கு எதிராக பேசாதடா, நம்ம இந்த கூட்டணியில் தாண்டா இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னு வச்சுங்களேன், பிடிச்சிருந்தா இருப்போம், இல்லைன்னா போயிட்டே இருப்போம் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. ரெண்டாவது, பல இடங்கள்ல வந்து மனசாட்சிக்கு விரோதமா பேசுறாராம். என்ன பண்றது, கட்சியில் இருக்கிறோம், கூட்டணி வச்சுட்டாங்க, ஆனா மனசு விட்டு பேச முடியல, ஆனா நேரம் வருகின்ற போது நான் பேசுவேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்றார். இதெல்லாம் எதை காட்டுதுன்னு கேட்டீங்கன்னா, அதிமுக பாஜக கூட்டணி மீது அண்ணாமலைக்கு நம்பிக்கையே இல்லை. என்னன்னு ஊழலற்ற ஆட்சி தருவாங்க அப்படின்ற நம்பிக்கை இல்ல. ரெண்டாவது, பாஜகவுக்கு கூட்டணி ஆட்சியில பங்கு கொடுப்பாங்க அப்படின்னும், மூன்றாவது இந்த கூட்டணி வெற்றி பெறும் என்ற நம்பிக்கையும் இல்லை.
இதனால அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் பொறுத்திருப்போம், நல்லது நடக்கும் என்று நினைப்போம். இல்லைன்னு வச்சுங்களேன், நாம் பாட்டுன்னு போயிட்டே இருப்போம். நாங்க வாழ்க்கையை தொலைச்சிட்டு இந்த கட்சியில் இருக்கிறோம், என்ன மாதிரி நிறைய பேரு அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. அதனால அண்ணாமலையுடைய எண்ணமெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தவார் மோடி அமித்ஷா உங்களுக்காக தான் இருக்கிறோம், பார்த்து நல்ல முடிவெடு அப்படின்னு அண்ணாமலை சொல்ல வராரு. அதுக்கப்புறம் என்ன பாயிண்ட்டை சொல்றாருன்னு கேளுங்களேன்.
என்ன பதவி போடுவாங்க அண்ணா? ஒரு நிமிஷம், என்ன பதவி போடுவாங்க? என்னை பொறுத்தவரை சுத்தமான நேர்மையான, ஏன்னா உங்களுக்கு காலம் போயிட்டு இருக்கு, எனக்கு காலம் போயிட்டு இருக்கு. என்ன பத்து வருஷம் போனச்சா தடி வச்சுதான் நீங்கள் நான் நடக்கணும். வயது இருக்கும் பொழுது, நரம்பு சரியாக இருக்கும் பொழுது அதெல்லாம் பேச முடியும். அறுபது வயசு இந்த மாதிரிலாம் நான் பேசிட்டு இருக்க முடியாது. கே என் நேரு ஊழல் பண்ணாரு, இவங்க ஊழல் பண்ணாரு, இல்ல லாரி வச்சு ஏத்திடுவானுங்க. அதனால இப்போதைக்கு அதை பேசுறேன். மாற்றம் நடக்கும் என்று நம்புகின்றேன். அதற்காக காத்திருப்பதற்கு தயாராகவும் இருக்கின்றேன். என்ன நடக்கும்னு பார்ப்போம்.
அண்ணாமலைக்கு பின்னாடி பதவி வரும். இன்னும் அண்ணாமலையுடைய அரசியல் காலம் என்பது இன்னும் முப்பத்தஞ்சு ஆண்டுகள் இருக்குது, நாற்பது ஆண்டுகள் இருக்குது. அதனால நம்ம அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் பாஜக இருந்தாருன்னு வச்சுக்கலேன், அவர் என் ஏதோ ஒரு பெரிய உயரத்துக்கு போக போறாரு. அவருடைய அவர் அடைய போகின்ற பதவி என்பது இன்னும் எங்கேயோ இருக்கிறது. அதனால பாஜக தான் அண்ணாமலை அடையாளம் காட்டுச்சு, பாஜக தான் அண்ணாமலையை மாநில தலைவராக ஆக்கியது. ஆனால் அந்த பாஜகவிலே அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் எங்கேயோ போக போறாரு, அவருக்கு வயசு இருக்குது அப்படின்னு நம்ம ரங்கராஜ் பாண்டே எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்ப அண்ணாமலை என்ன சொல்றாரு கேட்டீங்கன்னா, இளமை இருக்கின்ற போது, துடிப்பு இருக்கின்ற பொழுது, திமுக தப்பு செய்கின்ற போது தட்டி கேட்பதற்கான வாய்ப்பு கொடு, அதுக்கு தலைமை பதவியில் இருந்தாதான் முடியும். அதனால தான் அண்ணாமலை சொல்றாரு, எப்போ எனக்கு தலைவர் பதவி கொடுப்பது, எப்ப நான் திமுக பற்றி கேள்வி கேட்பது, வயசானதுக்கு பிறகுவா? அதோட போச்சுன்னா இப்ப பதவியை கொடுப்பாங்கன்னு சொல்றீங்க, என்ன பதவி கொடுப்பாங்க? பிரதமர் பதவியா கொடுக்க போறாங்க, இல்ல உள்துறை அமைச்சர் பதவியா கொடுக்க போறாங்க, இல்ல பாஜக அகில இந்திய தலைவர் பதவியா கொடுக்க போறாங்க? என்ன பதவி கொடுக்க போறாங்க பெருசா சொல்லுங்க பார்க்கலாம். இருக்கிற பதவியை புடிங்கி போட்டானுங்க, பதவி தருவாங்களா பதவி. நான் நான் வந்து தலைவராக இருக்கின்ற போதே சொன்னேன், தலைவர் பதவி என்பது வெங்காய பதவி என்று சொன்னேன். காந்திலாம் ஒரே வருஷம் தான் அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்தார். அதற்கு பிறகு மக்கள் தொண்டுல போயிட்டார். அதனால பிடிச்சிருந்தா கட்சியில் இருப்போம், இல்லையா மக்கள் சேவகன் அப்படின்னு சொல்லிட்டு சமூக சேவை செய்துட்டு போக வேண்டியதுதான். பதவியை கொடுப்பாங்க கொடுப்பாங்கன்னு அறுபது வயசு வரைக்கும் காத்திருக்கணுமா? என்ன பதவி கொடுத்துருவாங்க அறுபது வயசுல? அப்புறம் நான் யாரை போய் எதிர்த்து பேசிட்டு இருக்கிறது? எனக்கு கீழே இருக்கின்ற இளைஞன் வந்துருவான், அவன் பேசுறது தான் அந்த சமயத்தில் எடுபடும். அறுபது வயசுல இருக்கக்கூடிய அண்ணாமலை பேசுறது எடுபடுமா? இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் பேசுறது எடுபடுதா? அண்ணாமலை பேசுறது தான் எடுக்குது. அதனால அண்ணாமலைக்கு எப்போ வாய்ஸ் இருக்குதோ, எப்போ இளமை இருக்குதோ, எப்போ அண்ணாமலை வந்து பாத்தீங்கன்னா பேசுகின்ற போது ஊடகம் கவனம் செலுத்துகிறதோ, எதிர்கட்சிகள் அலறுகிறதோ, அந்த சமயத்தில் தாண்டா பதவி தரணும். எப்படா பதவி தருவீங்க? என்ன பதவிடா தருவீங்க? ஒரு மூணு ஆண்டு காலம் தலைவர் பதவி கொடுத்து போட்டு அப்படியே புடுங்கிட்டீங்க, டம்மி ஆக்கி வச்சுட்டீங்க. தலைவர் பதவி புடுங்கி ஆறு மாசம் ஆக போகுது, ஒன்றும் கட்சியில முக்கியத்துவம் கிடையாது. அதனால இளமை இருக்கின்ற போது பதவி வேண்டும் என்று அண்ணாமலை நினைக்கின்றார்.
இன்னும் கூட பொறுத்திருப்பாராம். ஆனா கிடைக்கலன்னா அழகா மூட்டை கட்டின்னு வெளியே போயிடுவாராம். சரி, வெளியே போய் என்ன பண்ணுவாரு அப்படின்னு சொல்லுகின்ற போது அண்ணாமலையே சொல்லுவாரு, நான் ஒரு ஏழை விவசாயி, முதல் தலைமுறை அரசியல்வாதி, என்கிட்ட பணம் கிடையாது, தனித்து கட்சியெல்லாம் நடத்த முடியாது, என்னுடைய உயரம் என்ன என்பது பற்றி எனக்கு தெரியும்.
நானும் எதற்கும் பொறுப்பில்லை, அதாக தானாக நடக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது எல்லாத்துக்கும் நான் தான் காரணம் பேசுவாங்க. இன்னைக்கு நான் அதிமுகவை பத்தி பேசாம இருக்கேன். ஆனா அதிமுக இருக்கக்கூடிய எத்தனையோ தலைவர்கள் இன்னைக்கு என்னை திட்டிட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் அமித்ஷாஜி அவர்கள் நான் கொடுத்த வார்த்தைக்காக கட்டுப்பட்டு நிற்கிறேன். திரும்ப எனக்கு பேசுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? நான் ரெண்டு நிமிஷம் போதுமே. நான் கொடுத்த வார்த்தைக்காக அமைதியாக இருக்கின்றேன். ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கேன், அதுக்காக அமைதியா இருக்கணும். ஆனால் என்னை பொறுத்தவரை எல்லோருக்குமே ஒரு லட்சுமண் ரேகா இருக்கு, எல்லோருக்குமே ஒரு எல்லை இருக்கு. அந்த எல்லையை கடக்கக்கூடாது என்று இருக்கின்றேன். காலம் வரும்போது நான் பேசுறேன்.
அப்புறம் கடைசியாக அதிமுகவினர் செய்கின்ற அட்ராசிட்டி பத்தி அண்ணாமலை சொல்றார். இந்த டிடிவி தினகரன், செங்கோட்டையன் மற்றும் பன்னீர்செல்வம் இந்த ஒருங்கிணைப்புக்கு அண்ணாமலை தான் காரணம். ஒரே வாரத்துல ரெண்டு முறை பிளைட்ல வந்து பாத்தீங்கன்னா செங்கோட்டையனை சந்தித்திருக்கின்றார். பேசப்பட்ட விஷயம் என்ன? டிடிவி தினகரனும் அண்ணாமலையும் சந்தித்தார்கள். அதற்கு பிறகு செங்கோட்டையனுடைய மௌனமும், பிறகு அண்ணாமலை தொடர்ச்சியாக இரண்டு முறை வந்து பாத்தீங்கன்னா பிளைட்ல சந்தித்ததும், இந்த குரு பூஜையில மூணு பேரை ஒன்னா சந்திங்க, பின்னாடி பாஜக இருக்கும் என்று சொன்னாங்களா? அதனால டிடிவி தினகரன், பன்னீர்செல்வம் மற்றும் செங்கோட்டையன் இவங்க மூன்று பேரும் சந்தித்து கொண்டது தற்கால நிகழ்வு கிடையாது. அதே மாதிரி சுயமா இவங்க வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக களத்துல இறங்கல, எல்லாமே அண்ணாமலை பின்புலம் தான் அப்படின்னு அதிமுகவினர் பேசுறாங்களாம். ஆனால் எல்லாருக்குமே வந்து லட்சுமணன் கோடுன்னு ஒன்று இருக்குது. அந்த கோட்டை யாரும் தாண்டக்கூடாது. அப்படி தாண்டான்னு வச்சுங்களேன், நான் பேச ஆரம்பிச்சிடுவேன். நான் பேசினா வச்சுங்களேன் அது வேற மாதிரி ஆயிடும். அதனால நேரம் வரும்போது நான் பேசுறேன். நான் ஒன்றும் சீசன் பொலிட்டிஷியன் கிடையாது, பாரம்பரிய அரசியல்வாதி கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் சபை நாகரிகம் தெரியாது, ரெண்டாவது எங்க என்ன பேசணும்னு தெரியாது. பத்திரிகையாளர்களை சந்திச்சேன்னா நான் பேசி தொலைச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் அண்ணாமலை இப்படி பேசிட்டாரு அப்படி பேசிட்டாருன்னு சொல்லி நினைக்க வேண்டாம், I am sorry அப்படின்னு அண்ணாமலை சொல்லுவாருங்க. மொத்தத்தில் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அதிமுகவினர் மீது ரொம்பவே அதிருப்தியில் இருக்கின்றார். அதிமுக பாஜக கூட்டணியை விரும்பல, மூன்றாவது தலைவர் பதவியை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறாரு. நான்காவது வந்து பாத்தீங்கன்னா இந்த கூட்டணியை எவனா ஒருத்தன் இறுக்கி பிடிக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் இந்த கூட்டணி நிலைக்காதுடா, நீ ஒன்னா பாருங்கடா, இன்னும் தேர்தல் வரத்துக்கு ஆறு மாசம் இருக்குது, பொறுத்திருந்து பாருங்கடா அப்படின்னு அந்த பேட்டியிலேயே தெல்ல தெளிவாக சொல்லுவாரு. எதை வச்சு சொல்றாருன்னு நமக்கு தெரியல. ஒருவேளை இந்த டிடிவி, பன்னீர்செல்வம், சசிகலா, செங்கோட்டையன் இவங்கெல்லாம் மீண்டும் அதிமுகவுல கொண்டு வரணும், அதிமுகவில் பிளவில்லை, பாஜக கூட்டணி வந்து பாத்தீங்கன்னா கட்டுக்கோப்பா இருக்கிறது, வலிமையா இருக்குது அப்படின்னு ஒரு நிலைமையை உருவாக்கலாம் என்று அமித்ஷா நினைச்சாரு. அதுவே உருவாகாது போல இருக்கிறது. அதனால அதிமுக பலவீனமா இருக்குது, அதை கூட பாஜக வச்சிருப்பதனால கூட்டணி வெற்றி பெறுமா என்பதே சந்தேகம். ஆனா தவேகா வந்துச்சுன்னா எடப்பாடி பழனிசாமி பாஜகவை கழட்டி விட்டுருவாரு. அதனால இந்த கூட்டணியை பற்றி போக போக தான் தெரியும் அப்படின்றது தான் அண்ணாமலை கருத்தா இருக்குது. இதை தெளிவாகவே சொல்லியிருப்பாரு. ஸோ மொத்தத்தில் பாஜக மீதும் அண்ணாமலைக்கு பயங்கர அதிருப்தி இருக்கிறது, அதிமுக மீதும் பயங்கர அதிருப்தி இருக்கிறது. அதிமுக மீது எதுக்கு அதிருப்தி என்று பார்க்கின்ற போது அண்ணாமலை மீது பழி போடுறாங்க. அதனால பாஜக மீது எதுக்காக அதிருப்தி இருக்குன்னு கேட்டீங்கன்னா முக்கியத்துவம் தரல. ரெண்டாவது, சரியான நேரத்தில் திமுகவை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய தேர்தல் நெருக்கத்தில் வந்து தலைவர் பதவியை பிடிங்கிட்டாங்க. பதவி இல்லாமல் இன்னைக்கு நான் முடங்கி கிடக்க வேண்டிய நிலை இருக்கிறது. ஸோ இப்போ பதவி இல்லாத போது பின்னாடி எனக்கு பதவி கொடுத்தா என்ன, கொடுக்காட்டா என்ன, இன்னும் பத்து வருஷத்துல கொம்பு ஊன்றி கொண்டு நடப்பேன், அந்த தருணத்தில் என்ன பதவி வரும், அப்போ பதவி வந்து நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லுவார். மொத்தத்தில் இது அதிமுக கூட்டணிக்கும் பாஜகவுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் அண்ணாமலை மெசேஜ் சொல்லியிருப்பது போல தான் தெரியுது. அதிமுக காரங்க ஓவரா ஆடுறாங்க, பழி போடுறாங்க. எடப்பாடி பழனிசாமி பார்த்து அதிமுக காரங்களை அமைதியாக இருக்க சொல்லு, அதுக்கப்புறம் அதிமுக பாஜக கூட்டணி இல்லாத அளவுக்கு பேசி போடுவேன் அப்படின்னு சொல்றாரு. ரெண்டாவது பாஜகவுக்கும் அதான் சொல்றாரு, புரிஞ்சுக்குங்க, எனக்கு உரிய மதிப்பு தாங்க, சீக்கிரமா தலைவர் பதவி கொடுங்க, இல்லை என்றால் இந்த கூட்டணியை சோலி முடிச்சிருவேன் அப்படின்னு அண்ணாமலை நினைக்கிறாரு. ரெண்டாவது, விஜய்க்கு கூட துணிச்சல் இருக்குது இந்த தமிழக அரசியல் களத்தில் தனித்து நிற்கலாம் என்று சொல்லிட்டு. ஆனா இந்தியாவை மூன்று முறை ஆண்டு இருக்கக்கூடிய மோடிக்கு அமித்ஷாக்கும் தமிழ்நாட்டில் தனித்து நிற்கணும்னு சொல்லிட்டு எண்ணம் இல்லையே அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது. பதிமூணு ஆண்டு காலமாக தமிழக தேர்தல் களத்துல சீமான் தனித்து நிற்கிறாரு, அவங்களுக்கெல்லாம் துணிச்சல் இருக்குது. இந்த மோடிக்கு அமித்ஷாக்கும் தமிழகத்துல அது தலைமையில் ஒரு கூட்டணி போறதுக்கு துணிச்சல் இல்லையே, எடப்பாடி பின்னாடியே போய் கிடக்கிறாங்களே அப்படின்ற ஒரு எண்ணமும் அண்ணாமலைக்கு இருக்குது. ஸோ மொத்தத்தில் அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஆப்புங்க. அண்ணாமலை பாயிண்ட் பை பாயிண்டா சொன்னாரு, அதை தான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்தேன். ஏன்னா அதிமுக பாஜகக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இணக்கமான சூழ்நிலை இல்லை அப்படின்றதையும் நயினார் நாகேந்திரன் கோஷ்டி அண்ணாமலை கோஷ்டி என்று தமிழகத்தில் பாஜக ரெண்டா பிரிஞ்சிருக்குது, இது கூட தெரியாத அகில இந்திய தலைமை இருக்குதே அப்படின்றதையும் உணர்த்துறார். இப்படி ஏகப்பட்ட முரண்பாடுகள் இருக்கின்ற போது அதிமுக பாஜக கூட்டணி இருந்தா என்ன, இல்லாட்ட என்ன, அப்படி இருந்துச்சுன்னா எப்படிடா வெற்றி பெறும், எப்படி ஒரு நல்லாட்சி கிடைக்கும் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. எல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பற்றியான கருத்துக்கள் நீங்க சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.